வங்கியில் பெற்ற கடன் தொகையை தங்களுக்கு தராமல் ஏமாற்றிவிட்டதாக நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை கொடுங்கையூர் பகுதியைச் சேர்ந்த பள்ளி ஆசிரியை ஜெபசோபியா உள்ளிட்ட பத்து பேர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சரவணன் என்பவர் மீது அவர்கள் புகார் அளித்துள்ளனர். வங்கிக் கடன் வாங்கித் தருவதாக கூறி நம்ப வைத்து கடன் பெற்று மோசடி செய்துவிட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் புகாரில் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பணத்தை திருப்பி கேட்டால் நாயை விட்டு கடிக்க விடுகிறார் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் கிட்ட த்ரூ ஓடிபி மூலியமாக பர்சனல் லோன் எல்லாமே எடுத்துடுறாரு. எடுத்துட்டு எங்கள் அம்மா எங்கள் அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ன்றதுனா அவங்க பேரில் ஒரு பத்து லட்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் நாம் தமிழர்ன்ட்டு அந்த பேரை யூஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கிட்டையும் ஒரு நம்பிக்கையான ஒரு ஒரு நல்ல தோற்றத்தை இதுவாக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த பேரை வச்சுட்டு என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் எல்லார் பேர்லேயும் வந்து லோன் எடுத்து விட்டு மாதம் மாதம் கட்டுற மாதிரி வச்சிடுறாரு. இப்போ லோன் அமௌண்ட் எதுவுமே வந்து எங்களுக்கு மூணு மாதமாக நான் ஒரு ஆறு மாதமாக எங்கள் யாருக்குமே போடுறது கிடையாது. கேட்டால் வந்து வீட்டாண்ட போனால் வந்து நான் ஏதோ ஆளுங்களை வச்சு அடிக்க விடுறது, கொலை மிரட்டல் விடுறது.
கஷ்டப்படுறியே உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடன் கேட்டிருந்தேன். அவங்கக்கிட்ட கூட கேட்கல, வெளியே கேட்டுட்டு இருந்தேன். அவங்களா தான் முன் வந்து கடன் தரேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்புறம் இட்டுன்னு போயிட்டு விஜயமால் ஷோரூமில் இட்டுன்னு போயிட்டு ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து எங்கள் எங்களோட நாலேஜுக்கு தெரிஞ்சு தான் எல்லாமே நடந்தது. ஆனாலும் எங்களுக்குன்னு சொல்லி தான் எல்லாம் ப்ராசஸும் பண்ணாங்க. பண்ணிவிட்டு அந்த ப்ராசஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து இவங்க தனியாக சேல் பண்ணிகிட்ருக்காங்க.
தங்களிடமிருந்து ஆவணங்களை பெற்று வங்கி உள்ளிட்ட தனியார் நிதி நிறுவனங்களில் கடனை பெற்று சரவணன் பணத்தை எடுத்துக் கொண்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கூறியுள்ளனர். மேலும் இ எம் ஐ பணத்தை கட்டிவிட்டு கமிஷன் தருவதாக கூறி சரவணன் ஏமாற்றி விட்டார் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.